அனைவருக்கும் வணக்கம். என் பேர் காசி விஸ்வநாதன், விஷ்ணு மூவி மேக்கர்ஸ் கம்பெனியோட தயாரிப்பாளர் அண்டு நடிகன். இப்போ வந்து மைத்திரி முருகேசன் அப்படிங்கிற ஒரு வெப் சீரியல் நடிச்சிக்கிட்டு இருக்கேன். இதுவரையும் 3 வாரமாக ஒரு நாளைக்கு ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை அது ரிலீஸ் ஆகுது. அனைவரும் பாருங்கள். அந்த வெப் சீரியல் என்னென்னா ஒரு நல்ல ஒரு கருத்து உள்ள ஒரு கதை தான். ஒரு மிடில் கிளாஸில் ஒரு நார்மலாக இருக்கவங்க, ஒரு கஷ்டப்படுறவங்க வந்து 1 லட்ச ரூபா போட்டால் மாதம் 15,000 ரூபா வரணும்னு ஒருத்தன் வந்து மைண்ட் வாஷ் பண்ணுறான். இப்போ அவர் அதை கேட்டு அந்த கம்பெனியில் பணம் போடுறாரு. அந்த கம்பெனியில் என்ன செய்கிறாங்க, அந்த போடுறவங்க வந்து நீங்கள் ஆள் சேருங்க, உங்களுக்கு பணம் கிடைக்கும், மாதம் மாதம் நல்லா சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இதில் ஆசை காட்டுறாரு. ஆசை காட்டினோடனே இவர் பொண்ணுக்கு கல்யாணத்துக்குன்னு வச்சுருந்த ஒரு பெரிய அமௌண்ட்டு ஒரு 2.5 லட்ச ரூபா கொண்டு போய் போட்டுறாரு அந்த கம்பெனியில். மீண்டும் ஒரு மாதம் வந்து வட்டி கரெக்டாக வந்துடுது. இப்போ இதை நம்பி இன்னும் 2 ஃப்ரெண்ட்ஸை அவர் பணத்தை போட வைக்கிறாரு. இப்போ மைண்ட் வாஷ் பண்ணி இப்போ அவங்களும் ஃப்ரெண்ட்ஸுங்களும் இவரை நம்பி போட்டாங்க. போட்ட உடனே திடீர்னு அந்த கம்பெனி வந்து சூழ்நிலை சந்தர்ப்பத்தால் மூடிடுறாங்க. இப்போ மூடின உடனே இவருக்கு வந்து அந்த கல்யாணம் பொண்ணுக்கு ஏற்பாடு பண்ணது ப்ளஸ்ஸு அவர் கையில் வச்சிருந்த காசு எல்லாம் கம்பெனியில் போட்டதுனால ஒரு மாதம் வந்தது, ரெண்டாவது மாதம் நின்று போச்சு. இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களுக்கு ஏற்பாடு பண்ணி அந்த கம்பெனியில் போட்டதுக்கு அந்த மாதம் இன்கம் வந்து வரல. அதனால் வந்து இப்போ ஃப்ரெண்ட்ஸுங்களால் இவருக்கு டார்ச்சர் ஆயிடுது. ரெண்டாவது கல்யாணம் வந்து நின்று போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வருது. இப்படி இருக்கையில் அவருடைய ஃபேமிலி நடுத்தரமான குடும்பம். அவர் இந்த காசுக்காக ஃப்ரெண்ட்ஸுங்க நெருக்கிறது, இவர் சொல்லி சேர்ந்தவங்க அத்தனை பேர் நெருக்கிறதுல இவர் இதில் என்னென்ன பிரச்சனைகள் வருதுங்கிறது இந்த 3 எபிசோடு போயிட்டு இன்னும் 2 எபிசோடு வரும். மிக விறுவிறுப்பாக இருக்கும். இந்த பணத்துக்காக அவர் என்ன பண்ணுறாரு மைத்திரி முருகேசன், இவருக்கு இனி என்ன நடக்க போகுது அப்படிங்கிறத இனி 2 எபிசோடு வரும், அதில் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த மைத்திரி முருகேசன் ரிலீஸ் ஆகிற யூடியூப் சேனல் வந்து டீ பிரேக்குங்கிற சேனலு. இந்த படத்தினுடைய அந்த வெப்சீரியலோட டைரக்டர் பேர் வந்து கோபி. இது வந்து யதார்த்தமாக இன்றைக்கி இந்த காலகட்டங்களில் நடக்கிற ஒரு உண்மையான சம்பவம் தான். எத்தனையோ கம்பெனி 1 லட்ச ரூபா கொடுத்தோன்னா மாதம் மாதம் வந்து 15,000 ரூபான்னு சொல்லி பேசி வாங்குறாங்க. இது சேரிங் அப்படிங்கிறது என்னது பிஸ்னஸ்ஸு அப்படி இப்படின்னு சொல்லி ஏதோ அப்படி சொல்லி வாங்குறாங்க. ஆனால் இந்த கம்பெனிகளில் ஆசைப்பட்டு 15,000 ரூபா மாதம் கிடைக்குதுன்னு சொல்லி போட்டு இந்த மாதிரி சில கம்பெனிலாம் இப்போ நிறைய கம்பெனி மூட்டாங்க. அதே மாதிரி இதுவும் ஒரு கம்பெனி. இப்போ இந்த கம்பெனியில் பணம் போட்டு இவருக்கு போனதுனால் இவர் படும் கஷ்டத்தை இனி 3 எபிசோடு வந்துட்டு இனி 2 எபிசோடில் பாருங்கள். இந்த மாதிரி பணத்தை போட்டுட்டு மாதம் மாதம் இன்கம் வரல, நம்ம போட்ட பணமும் போச்சு அப்படிங்கிற ஒரு அவருக்கு நடக்கிற ஒவ்வொரு நிகழ்ச்சியும் ஒவ்வொருத்தரும் சேர்த்து விட்டவங்க அத்தனை பேரும் பணம் கேட்குறதும், பணம் போட்டாங்கன்னா யார் சேர்த்து விட்றாங்களோ அவங்கள நம்பி தான் போடுவாங்க. கம்பெனியில் யார் முதலாளி யார் என்னங்கிறது யாருக்குமே தெரியாது. நட்பு ரீதியாக ஃப்ரெண்ட்ஸு இந்த மாதிரி தான் நம்ம சேர்க்க முடியும். அந்த ஃப்ரெண்ட்ஸுங்களை சேர்த்து விட்டால் நமக்கு என்ன நிலமைங்கிறது இந்த மைத்திரி முருகேசனுங்கிற ஒரு வெப்சீரியலை பாருங்கள். அதில் வந்து மிக விறுவிறுப்பாக கதையை வந்து டைரக்டர் கோபி நல்லா விறுவிறுப்பாக கொண்டு இருக்கார். மீண்டும் இதுவரைய வாரம் வாரம் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை இதுவரை 3 எபிசோடு ரிலீஸ் ஆகிருக்கு. இன்னும் 2 எபிசோடு இன்னும் 2 வாரத்துக்கு வரும். அந்த 5வது எபிசோடாக முடியுது. அதற்கு மேலே வந்து வேறு ட்விஸ்டிங் வைக்கிறாரு. இதை வந்து அனைவரும் பாருங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. மைத்திரி முருகேசன் வார வாரம் ரிலீஸ் ஆகுது. இந்த அது ரிலீஸ் ஆகிற சேனல் வந்து டீ பிரேக்கு. அதனுடைய டைரக்டர் வந்து கோபி. அனைவரும் மறக்காமல் அதை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அமுக்குங்க. Thank you. S Kasi Viswanathan, Vishnu movie makers producer. நானும் அந்த சீரியலில் வெப் சீரியலில் நடிச்சிருக்கேன். ஒரு மிக முக்கியமான கேரக்டர் அது வந்து. அந்த வெப் சீரியலை பாருங்கள், நான் எப்படி நடிச்சிருக்கேங்கிறது உங்களுக்கே புரியும். Thank you.